Kumbakonam அருகே உள்ள தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலில் சித்திரை மாத உத்திரட்டாதி பெருவிழா கும்பகோணம் வட்டார வரலாற்று ஆய்வு சங்கத்தினரால் மே ஐந்து அன்று சிறப்பாக நடத்தப்பட்டது. சிற்பிகளின் பொக்கிஷம், சிற்பிகளின் கனவு என வர்ணிக்கப்படும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் ஆலய முகப்பு முதல் ராஜகோபுரம் வரை இண்டு இடுக்கெல்லாம் சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த கோவிலை கட்டிய மன்னனின் ஜென்ம நட்சத்திரமான சித்திரை உத்திரட்டாதியை சிறப்பிக்கும் விதமாக நம் சங்கம் சார்பாக அம்பாளுக்கும் ஈசனுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் முதலில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை பட்டுடுத்தி மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு ஈசனுக்கு அனைத்து அபிஷேகங்களும் செய்யப்பட்டு ஆலயத்தின் வரலாறு இவ்வாலயத்தின் அர்ச்சகரால் தற்பொழுது இந்த காணொலியில் பதிவு செய்யப்படுகிறது.
குமார் எல்லாம் சேர்ந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பூஜை பண்ணிட்டு இருப்போம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இவர் கோபி வந்து எங்களோட சேர்ந்தாரு. இவர் அண்ணா பார்த்தீங்கன்னா இவங்க சோழர் ஆய்வு வரலாற்று ஆய்வுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா அவங்க வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷம் நம்ம கும்பகோணத்தில் உள்ளவங்க எல்லாரும், ஏன்னா வெளியூர்ல இருந்து எல்லாரும் தனித்தனியாக பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கும்பகோண வட்டார வரலாற்று ஆய்வு சங்கத்தின் மூலமாக நம்ம கும்பகோணத்துல எல்லாரும் சேர்ந்து பண்றோம் இந்த உத்திரட்டாதியை. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, இந்த ராஜா தான் இந்த காவேரியை தடுத்த நிறைய அணைகளை வந்து உடைச்சிட்டு காவேரியை திருப்பி கொண்டு வந்தவர் இந்த ராஜா தான். அப்பேற்பட்டவர் வந்து ஜென்ம நட்சத்திரத்துல இந்த கோயில் கட்டியிருக்காரு. இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு சைத்ரோத்சவம் அப்படின்னு சித்திர மாசத்துல வரக்கூடிய சித்திரையில இங்க விசேஷங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க அந்த ராஜாக்கள் இருந்த காலத்துல. அதை இப்ப நம்ம திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி மீட்டு அதை பண்ணணும் அப்படின்னு சுவாமி கிட்ட ஒரு ஆக்ஞையை வச்சுட்டு நம்ம கோயில் கும்பாபிஷேகமும் நல்லபடியா நடக்கணும், நமக்கு காவேரி வந்து மேற்கேந்து கிழக்க வந்து சேரணும் அப்படின்னு அந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு நம்ம குழந்தைங்க நம்மளுடைய குடும்பங்கள் எல்லாம் சௌக்கியமா இருக்கணும், படிப்புல மேலோங்கி இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து பணங்காசு முக்கியம் கிடையாது, நம்மளுடைய குழந்தைகளோட படிப்பு தான் அவங்களோட வாழ்க்கை தான் முக்கியம். அதை மனசுல நினைச்சுட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு, ஏன்னா இது வந்து சாப நிவர்த்தியான ஸ்தலம். ஐராவதம் அப்படிங்கிற வெள்ளையான கருப்பூர்வு எடுத்து இங்க பூலோகம் வந்துட்டு சுவாமியை பூஜை பண்ணிட்டே வரும்போது இந்த இடத்துல அதோட சாபங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருப்பி வெள்ளையூர் எடுத்து இந்திரலோகம் போனது ஐதீகம். அது மாதிரி நம்மளுடைய மூதாதையர்கள்ட்ட சாபங்கள் எல்லாம் இல்லாம எல்லாம் நிவர்த்தியாகி நம்ம செல்வ செழிப்பா இருக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இதே மாதிரி எல்லாரும் வருஷம் வருஷம் இந்த தேதியில வந்து உத்திரட்டாதி சித்திர உத்திரட்டாதியில சுவாமிகிட்ட வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச கைங்கரியத்தை வந்து செஞ்சுட்டு வருஷ வருஷம் நம்ம கோயிலுக்கு தேடி வரணும் அப்படின்னு சங்கல்பத்தை பண்ணீங்க. நம்ம குடும்பமும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும்.
ராஜராஜேஸ்வரமுடையார் என்னும் ஐராவதீஸ்வரருக்கு மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலியும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்படுகிறது. இந்த விழாவின் மற்றொரு அம்சமான சித்திரை உத்திரட்டாதி விழா மலர் மரியாதைக்குரிய ஐயம்பேட்டை செல்வராஜ் ஐயா அவர்களால் வெளியிடப்படுகிறது.
அம்மா அப்படியே இங்கே பாருங்க, கால் போட்டுட்டு பாருங்கம்மா. அம்மா அப்படியே இங்கே பாருங்க.
இந்த கோயிலை பத்தி நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை கட்ட மன்னரோட பள்ளிப்படை, அவருக்கும் ஒரு நான்கு மனைவிகளுக்கும் பள்ளிப்படையை பத்தி ஐயா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, பள்ளிப்படை இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலோட ஹிஸ்டரி, அதாவது சிற்பிகளின் கனவு அப்படிங்கிற இந்த கோயில் சொல்லப்படுது. ஏன்னா இங்க ஒரு இன்ச்சில இருந்து ஆறு அடி எட்டு அடி அந்த அளவுக்கு சிற்பங்கள் இருக்கு. அதாவது எந்த கல்லையுமே விட்டு வைக்கல, பார்த்தா சிற்பம் செஞ்சிருந்தோம் அப்படிதான். எவ்வளவு அதாவது ஐயா எனக்கு காலை சொல்லுவாங்க, தஞ்சாவூர் வந்து நீங்க போயிருப்பீங்களா, அது வந்து ஆணோட கம்பீரம், கங்கைகொண்ட சோழன் வந்து பெண்ணோட கம்பீரத்தை இருக்கும். ஆனா இந்த கோயில் வந்து ஆண் பெண் இரண்டும் கலந்த மாதிரி இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா மேல விமானத்துல ஆரம்பிச்சு வாசல் ராஜகோபுரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இடம் கூட விடாம சிற்பம், கல்வெட்டுகள் எல்லாமே இருக்கும் இந்த கோயில்ல. இந்த கோயில்ல உட்காந்துருக்கீங்களா, இந்த மண்டபத்துக்கு பேர் வந்து ராஜகம்பீரன் மண்டபம்னு பேரு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இந்த ஒரு கல்வெட்டு இருக்கு, ஆனா யாரும் கவனிக்க மாட்டீங்க. இந்த இருக்குல்ல இந்த தூண், இந்த தூணோட மேல பாருங்க, ஸ்வஸ்தி ராஜகம்பீரன் திருமண்டபம். இந்த மண்டபத்தை கட்ட ராஜாவோட பேர் வந்து பேர் ராஜகம்பீரன். அந்த கல்வெட்டுல இருக்கு. அந்த கல்வெட்டை வந்து எப்படி வாங்கிட்டு மத்தவங்க தெரிஞ்சவங்களும் கொடுங்க கொண்டு போயிட்டு.